அதே மாதிரி இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைகளில் வந்து இந்த எழுதுறது பேசுகிறது இதெல்லாம் நம்ம ஊரில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏதாவது பேசினா அது சினிமாவில் ஏதாவது பேசிட்டா உடனே ரொம்ப பெரிய தப்பாகிடுது. அது எப்படி அதை அப்படி சொல்லலாம், அதை எப்படி இது இப்படி சொல்லலாம், அதை எப்படி சொல்லலான்ட்டு. இப்போ நான் வந்து சர்க்காரை பற்றி கதையில் வந்து ஒரு சின்ன விவாதம் வந்தது. இல்லை இல்லை கடைசி வரைக்கும் நான் ஸ்டாண்ட் பண்ணிட்டேன் இப்படி தான். அப்புறம் அவரே சமாதானமாகி வந்து ஓகே சார் அப்படின்னு சொல்லி பேர் போட்டுறோம்னு சொல்லி சரியாக போச்சு. அடுத்தது ஒரு பிரச்சனை, நீ எப்படி அந்த இலவசம்னு கொண்டு வந்த, அதை எப்படி கொண்டு வந்த, இதை எப்படி கொண்டு வந்த அப்படின்னு ஒன்று நேராக எங்கிட்ட வந்துட்டாங்க. ஐயோ இப்போ தான் என் சர்க்கார் மேட்ரு முடிஞ்சது, என்ன விடுங்க என்ன. இல்லை இல்லை சார், இப்படி முருகதாஸ் வந்து இப்படி சொன்ன தப்பு, கவர்மெண்ட்டில் வந்து இப்படி அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்னு. நான் சொன்னேன், ஒரு ஒரு கதை சொல்கிறேன் நடந்த கதை அப்படின்னு. என்னென்னு இல்லை, ரெண்டாவது உலக போர் டைமில் வந்து சர்ச்சில் தான் இங்கிலாந்தில் பிரதமராக இருந்தார். அந்த ஊரில் ஹைடு பார்க்னு ஒன்று இருக்குது. அந்த ஹைடு பார்க்கில் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து நின்றுட்டு யார் வேணாலும் யாரை வேணாலும் திட்டி விமர்சனம் பண்ணி என்ன வேணால் சொல்லிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒருத்தன் வந்து சர்ச்சில் மாதிரி ஒரு முட்டா பையில எவனும் கிடையாது, அவன் நாசமாக போவான், அவன் வந்து இந்த நாட்டையே நாசமாக்கிடுவான், அவனால் எல்லாரும் கஷ்டப்பட போகிறோம் அப்படி இப்படின்னு சர்ச்சில் பயங்கரமாக பிடிச்சி இது பண்ணாங்க. உடனே போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. உடனே அங்கே வந்து பெரிய பிரச்சனை என்னென்னா, அது வந்து ஹைடு பார்க்குங்கிறது உரிமை, பேச்சுரிமை இருக்கக்கூடிய இடம். அங்கே வந்து நீங்கள் வந்து பேசுனா அவனை வந்து எப்படி நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் சர்ச்சில் பற்றி இப்படி பேசிட்டான் ஆய் ஊய் அப்படின்னு சொல்லி. ஸோ அன்னைக்கு இல்லை இல்லை அதுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும் பத்திரிகை திரிக்கையெல்லாம் சொல்லும்போது அந்த சபை கூடிச்சு, இங்கே சட்டசபை கூடுற மாதிரி சபை கூடிச்சு. சர்ச்சில் வந்தார். சர்ச்சில் வந்தோடனே அவர்கிட்ட இந்த மாதிரி அவன் வந்து சுதந்திரம் இருக்குல்ல, பேச்சுரிமை இருக்குல்ல, அதில் தான் நம்ம பேசியிருக்கேன், எப்படி நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டீங்க, அவரை அரெஸ்ட் பண்ணது வந்து சர்ச்சில் முட்டாளே, சர்ச்சில் நம்மனா அந்த நாடு உருப்படாமல் போயிடும், சர்ச்சில் இந்த நாட்டையே கெடுத்துருவான், இதுக்காக அவனை அரெஸ்ட் பண்ண. என்னென்னா ரெண்டாவது உலக போர் நடந்துட்டு இருக்கு, நாட்டினுடைய ரகசியத்தை காப்பாற்றணும்ல, அதை போய் வெளியே சொல்லிட்டானே அவன், அதுக்கு தான் அரெஸ்ட் பண்ணோன்னே. ஸோ எவ்வளோ ஹியூமராக அவன் பேசினா அவனை வெளியே விடுங்கன்ட்டார். அப்புறம் போலீஸ்காரன் பண்ணது தப்பாக பண்ணிட்டான், அதனால் வெளியே விட்டுருங்க. ஆனால் அவ்வளோ பெரிய விஷயத்தை அவர் எவ்வளோ சிம்பிளாக எடுத்துகிட்டு சிரிச்சுக்கிட்டு அதை வந்து சபையில் வந்து நாலு பேர்த்துக்கு முன்னால் நாட்டு இராணுவ ரகசியம் அது மாதிரி அது உலக போகிற நேரத்தில் போய் அந்த ரகசியத்தை வெளியே சொல்லிட்டான், அதுக்காக தான் அரெஸ்ட் பண்ணிட்டோம். அந்த இது இங்கிலாந்து இல்லைங்க, இது சர்க்காரை பற்றி என்கிட்ட கேட்டதுக்கு சொன்னேன், இது இங்கிலாந்து இல்லை, இது நம்ம Tamilnadu, அதனால் இப்படியெல்லாம் தான் கேட்பாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இப்போ பேசுகிறதோ எழுதுகிறதோ இதெல்லாம் வந்து ரொம்ப பிரச்சனைக்குரிய விஷயங்களாக போயிட்டுருக்குது. இதில் வந்து அவர் சொன்னதில் வந்து நிறைய விஷயங்கள் நான் சொன்னதை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஆனால் நடிகன்னா நான் வந்து இவரது முதல்ல ஏன்னா உள்ளே படிக்கிறதுக்கான சான்ஸ் இல்லை எனக்கு நிறையா, ஏன்னா வெளியூர் எங்கேயும் எங்கேயும் சுற்றிக்கிட்டே இருந்தேன். ஸோ முன்னால் படித்தா மட்டும் இது பண்ணிடலான்னு சொல்லி பார்த்தா கடைசியில் அவர் ஆரம்பமே ஸ்டார்டிங்கே நம்ம ஆளுக்கிட்டு இருந்தான் இவர்.
பண்ணலையே சார்.
இல்லை இல்லை, நம்மால் வந்து எங் அது எங்கள் டைரக்டர் வந்து எழுதி கொடுத்துருக்காரு. இது இந்த படத்துக்கு முத்தாய்ப்பாக வந்து முதல் முதல்ல அவருடைய ஃபோட்டோ அவர் எழுதி கொடுத்தது முத்தாய்ப்பானது. இல்லை, நீங்கள் ஸ்டார்ட் ஆன இடம் கோகுலகிருஷ்ணா.
ஆமாம் ஆமாம் சார். கிருஷ்ணா, ஆமாம் ஆமாம்.
அவர் என்னோடய சுவரில்லா சித்திரங்களில் என் கூட வந்து எனக்கு அசோசியேட்டாக வந்து ஒர்க் பண்ணவர். ஒருகை ஓசை, மௌன கீதங்கள் இதெல்லாம் ஒர்க் பண்ணார். அதே பெரிய காமெடி என்னென்னா, நான் அங்கே வந்து தொண்ணூற்றி ரெண்டு சியில் வந்து இது கேட்டுக்கிட்டு எங்காவது அசிஸ்டண்ட் யாராவது சேர்த்து மாட்டேன் சேர்த்துவாங்களா சேர்த்துவாங்களான்னு சொல்லி எங்காவது கேட்டுக்கிட்டு இருப்பேன். அப்போது ஒருத்தர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு கோகுலகிருஷ்ணான்னு சொல்லி ஒரு டைரக்டரு தாலாட்டுன்னு ஒரு படம் பண்ணார். அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ணல, இப்போ அஸ் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணிட்டுருக்காரு அப்படின்னா அவரை பிடிச்சா உங்களுக்கு ஏதாவது வேலை கிடைக்க சான்ஸ் இருக்குங்க. டெய்லி அவரை பார்த்து சார் வணக்கம், என்ன யார் ஒரு அசிஸ்டண்ட் சொல்கிறேன் தம்பி சொல்கிறேன் அப்படின்னு இப்படியே அவர் சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் என்றைக்காவது சொல்லுவார் சொல்லுவார்னு பார்த்தா அதுக்குள்ளே எனக்கு வேறு இடத்துல அசிஸ்டண்ட்டு கிடச்சிருச்சு எங்கள் டைரக்டர்கிட்ட. அப்புறம் கிடச்சிட்டு நான் வந்து முதல் படம், ரெண்டாவது படம், மூணாவது படம், நாலாவது படம் நான் பூஜை போடும்போது அவர் வந்து படம் பண்ணுறீங்கன்னு கேள்வி. நான் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்குறேன். ஏங்க நான் உங்ககிட்ட வேலை கேட்டுருந்தவன், நீ என்னங்க திடீர்னு எங்கிட்ட வந்தான்? அதெல்லாம் கிடையாது, சினிமாவில் அதெல்லாம் யோசிக்கவே முடியாது. எனக்கு வேலை வேணும், நீங்கள் நல்ல டைரக்டர் ஆகிட்டீங்க, இப்போ டைரக்ட் பண்ண போகிறீங்க, அதனால் நீங்கள் நல்லா வருவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது, உங்கள் டைரக்டர்கிட்ட தானே வந்திருக்கீங்க, அதனால் நான் உங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறேன், அசோசியேட்டாக நான் ஒர்க் பண்ணுறேன், நான் அது கௌரவமே எனக்கு கிடையாது, தாராளமாக நீங்கள் தயவுசெய்து என்னை சேர்த்திக்கணும் அப்படின்னாரு. அப்புறம் நான் சொன்னேன், இல்லைங்க உங்கள்கிட்ட வேலைக்கு நான் சான்ஸ் கேட்டிருந்தேன், திடீர்னு உங்களை கூப்பிட்டு கோல்ஸ்னா அது என்னாச்சு இது என்னாச்சுன்னு எனக்கு டக்குன்னு வாய் வராது, ஏன்னா நான் உங்கள்கிட்ட வேலை கேட்டதுனால என்னை விட வயசில் வேறு கொஞ்சம் கூட இருக்கீங்க, அதனால் நமக்கு கீழே உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறதுக்கு யாராவது ஒரு பையனை சேர்த்திக்கோங்க, அப்போ தான் அவங்ககிட்ட நான் வேலை சொல்கிறதுக்கெல்லாம் சௌகரியமாக இருக்கும். அது எனக்கு தெரிஞ்ச பையனாக வேண்டாம், உங்களுக்கு தெரிஞ்ச பையனாக, நான் உங்களுக்கு மரியாதை கொடுக்குற ஒரு பையனாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு ஆளை சேர்த்திக்கோங்க அப்படின்னு. அப்புறம் கோவிந்தராஜன் ஒரு பையனை சேர்த்திக்கிட்டாரு. அப்புறம் அவங்ககிட்டயே நான் கம்யூனிகேட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த கோகுலகிருஷ்ணா தொடர்ந்து எனக்கு முதல் படம் சுவரில்லா சித்திரங்கள், ரெண்டாவது படம் வேலை பார்த்தாரு, மௌனகீதங்கள் வேலை பார்த்தாரு. அவர் வந்து அவ்வளவு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியவர். என்னென்னா சுவரில்லா சித்திரங்களெல்லாம் நான் எழுதிட்டு இருக்கும்போது எப்படி சீன்ஸ் எல்லாம் நல்லா வந்துட்டுருக்கா அப்படின்னா அந்த ஹியூ ஹியூமர் இதெல்லாம் இதுக்கு ரீ ரெக்கார்டிங்கே வேண்டியதில்லை, இப்படியே வெறும் டபுள் பாசிட்டிவ் எடுத்து தேட்டர் ரிலீஸ் பண்ணால் போதும், ஹண்ட்ரட் டேஸ் இருவாங்க. நடிகன் அப்படிங்கிறதுல வந்து இன்னும் சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது. என்னென்னா எல்லாரும் நல்லா என்னதான் நடிப்பு திறமை இருந்துட்டா கூட இந்த கட்டம்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அது கரெக்டு. அந்த கட்டம் சரியாக இருந்தால் தான் நீ பிரமாதமாக நடிகன், இல்லை அப்படின்னா நீ வந்து பிரமாதமாக நடிகனே ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை. அதுக்கு எவ்வளோ வயசாகும் எப்படி ஆகும்னு சொல்ல முடியாது. நான் சொன்ன கேரக்டரில் ரியல் லைஃப்பில் கூட நிறையா பேர் இருக்காங்க. இனி எங்கே பார்த்தாலும் ஒருத்தர் வந்து தம்பி எப்போ பாரு பண்ணையார் ஒழிக பண்ணையார் வாழ்க இதையே சொல்லிட்டு இருக்க வைக்கிறாங்கப்பா. நான் நல்லா நடிப்பேன், ஆனால் எப்போ பாரு இந்த பண்ணையார் ஒழிக வாழ்கன்னு இதுலேயே கூட்டத்தில் நின்று நின்னே பேசி என் காலம் முடிஞ்சிடும் போலுக்கு. நான் நல்ல நடிகை, நான் நிறைய நாடகமெல்லாம் நடிச்சிருக்கேன்னு. அப்புறம் அவர் கொஞ்சம் பெரியவர் தான், வயசானவர் நம்மளை காட்டிலும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கரெக்டான கேரக்டர் வரும்போது உங்களை நான் கூப்பிடுறேன் அப்படின்னு ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை கேரக்டர் வருங்க வருங்க, நம்பிக்கையோடு இருங்க நம்பிக்கையோடு இருங்க. இல்லை இன்னும் இந்த வாழ்க்கையில் தான் நின்றுருக்கிறேன் நான், இல்லை நம்பிக்கையோடு இருங்கன்னு. கரெக்டாக ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் அவரை கூப்பிட்டு இதில் இந்த ஃபாதர் ரோல் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபாதர் ரோல் செய்ய சொன்னேன். அவ்வளோ நல்ல நடிகர் எனக்கு தெரியும், ஏன்னா ரெண்டு டைலாக் பேசினா கூட நம்ம பார்த்தா கண்டுபிடிச்சிடுவோம். அவ்வளோ நல்லா நடிக்கிறவருக்கு வந்து திடீர்னு கூப்பிட்டு ஒரு மெயின் அடுத்த முதல் நாள் வந்து கதையை சொல்லி அவர் மெயினாக நான் கடைசி வரைக்கும் நம்ம வரப்போகிறோம், அவ்வளோ முக்கியமான ஒரு கேரக்டர் அப்படின்னு சொன்னோன்னே ஃபஸ்ட் டே வீட்டு வாசலில் ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருந்தேன். அடுத்து வந்து ஃபஸ்ட்டு டைலாக் சொல்லி கொடுத்தேன். சொல்லி கொடுத்துட்டு பேசுங்கண்ணே அப்படின்னா ஒரு டேக்கு கொஞ்சம் வைப்ரேஷனில் உளறிட்டார். அப்புறம் ரெண்டாவது டேக்கு சொல்லும்போது கொஞ்சம் சுதாரித்து உளறல் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. மூணாவது தடவையும் வந்து கொஞ்சமாக உளறல் இருந்தது. இருந்தாலும் நான் அடுத்து கரெக்டாக சொல்லிடுறேன், நான் இல்லைண்ணே கட் கட் உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேமரா உள்ளே ஷிஃப்ட் அப்படின்ட்டேன். நான் கரெக்டாக பேசலை தம்பி, நான் கொஞ்சம் வைப்ரேஷனில், அது எனக்கு புரியுதுங்க. ஆயிரம் பேர் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான், இப்போ விட்டோம்னா இதே வைப்ரேஷன் கண்டினியூ ஆகும், உள்ளே போய் சின்ன சின்ன டைலாக் எடுக்கலாம், நாளைக்கு இந்த சீன் நான் எடுக்கிறேன், நீங்கள் தயாராகிருவீங்க எனக்கு தெரியும் அப்படின்னு. அதே மாதிரி உள்ளே போய் சின்ன சின்ன டைலாக்ஸ் எடுத்து எனக்கு அவர் கொஞ்சம் சூட்டபுளாக அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும் இல்லையா, நம்மளை பற்றி ஒரு பிரம்மை அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது இல்லையா. அது சொன்னதுக்கப்புறம் அப்புறம் நடிக்க ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு பேத்தட்டிக் அழுகணுன்னா இந்த இடத்துல டைலாக் வந்தால் நல்லா பேசும்போது கடைசியில் ட்ராப்ஸ் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளிசரின் ஏதாவது போட்டுக்கிறேன்னா பண்ணு, இல்லை தம்பி கரெக்டாக செஞ்சிடறேன் அப்படின்னு டைலாக் கொடுத்துட்டு சும்மா சொல்லி பார்த்தாரு, ஓகேண்ணே. அப்புறம் ஷார்ட்டு எடுத்தோம். ஒரு நிமிஷம் தம்பி அப்படின்னாரு. அப்புறம் கிளாப் வச்சுட்டு இருக்காங்க. ஆ ரெடி தம்பி அப்படின்னாரு. அப்புறம் ரெடின்னு கிளாப் அடித்தோம். அடித்து டைலாக் பேசினார். கரெக்டாக அது முடியும் போது எங்கே தண்ணி வரணும்னு நினச்சோமா கட கட கடன்னு தண்ணி விட்டுச்சு. இது ஒரு தடவை பார்த்தேன், ரெண்டாவது தடவை பார்த்தேன், எப்படி எப்படி கிளிசரினே போடாமல் இப்படி தண்ணி வருது ஒரு கண்ணில் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தமாஷா கேட்டேன், என்ன ஏதாவது குடும்ப கஷ்டம் ஏதாவது நினச்சிக்குவீங்களா, ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது குடும்ப கஷ்டம் நினச்சிக்கிட்டு ரேஷன் கார்டு இது இல்லை அது வரல, பால் பணம் அவனுக்கு பணம் கட்டல இவனுக்கு கட்டல, இது மாதிரி ஏதாவது ஒன்று நினச்சிக்குவீங்களான்னு, எப்படி கரெக்டாக தண்ணி வருதுன்னு. இல்லை தம்பி உண்மையிலேயே நல்லா நடிக்கணும், நல்லா ஃபீல் பண்ணணும்னு அதை நினச்சிக்கிட்டு நான் நடிக்கிறேன், அதனால் கரெக்டாக ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வருது அப்படின்னு. பட் அந்த ஒரே படம் தான் தூரம் நின்று போச்சு, செந்தாமரை நடித்தார் அந்த ஒரு படம் தான். அடுத்தது ஒரே வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரஜினிக்கே யாரா வில்லன்னா இவர் தான், செந்தாமரை தான் வில்லன்.
ஸோ கட்டம் அவ்வளோ வருஷம் ஆகிப்போச்சு. அவர் வந்ததுலேருந்து பண்ணையார்கிட்ட வாழ்க வாழ்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்து அந்த பஞ்சாயத்து கூட்டத்துலேயே நின்றுட்டு இருந்து ஒரு நல்ல கேரக்டர் ஒன்று கிடைச்சிது அப்படின்னு சொன்னால் தான் அது வந்து அவங்கள எந்த நேரத்தில் எப்படி தூக்கி விடுமோ. ஸோ எனக்கே மலைப்பாக இருந்தது அப்படியே பார்த்துட்டு. என்னென்னா ரஜினிகாந்த் கூடலாம் அவர் தான் வில்லன் அப்படின்னு சொல்லி சொல்லி அவர் பார்த்தா அவ்வளோ பிஸி ஆர்டிஸ்ட் ஆகிட்டார். ஸோ அத்தனை வருஷமாக அவர் கிடைக்காத பேர் புகழ் அது இதெல்லாம் வந்து அந்த நடிகனாக வரும்போது கிடைச்சிருது. அதே மாதிரி தான் நம்ம கலைஞான சார். இது நம்மால் படத்துக்கு எனக்கு ஐயருக்கு ஒரு ஆள், கிருஷ்ணய்யருக்கு ஒரு ஆள் வேணும் வேணும் தேடிட்டு இன்னும் ஆளை ஃபிக்ஸ் பண்ணல, ஷூட்டிங் புறப்படலான்னு எல்லாம் புறப்பட்டோம். சரி யாராவது ஒருத்தர் அப்படியாவது மைண்டில் அசை போட்டுருவோம் அசை போட்டுருவோம்னு உட்காந்துருந்தேன். ஏற்காடு எக்ஸ்பிரஸுக்கு போகிறதுக்காக உட்காந்துருந்த பிளாட்ஃபார்மில் ட்ரெயின் வரப்போகுதுன்னு இருக்கும்போது இந்த கலைஞான சார் மட்டும் வேட்டி இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி அப்படி போயிட்டு வந்திருந்தார். ஆள் பார்த்தா நல்லா சிகப்பாக இருக்கார். இவர் கிருஷ்ணய்யர் கரெக்டாக இருக்குமே, இப்படி பக்கத்தில் விட்டு போட்டு நம்ம எங்கேயோ தேடிட்டு இருக்கிறோமே அப்படின்னு சொன்னோன்னே அண்ணா கிருஷ்ணய்யர் கிடச்சிட்டார். யா யார் தம்பி யார் தம்பின்னு. ஆனால் கதையில் அவரும் கூட உட்காருவார். நீங்கள் தான் அது என்ன நானா என்ன விளையாடுறீங்களா தம்பின்னு, நிஜமாவே நீங்கள் தான் கிருஷ்ணய்யர் அப்படின்னு. ஐயோ இது என்ன வம்பாக இருக்குது, நான் ஏதாவது சிவான கதை டிஸ்கஷன் ஏதாவது உட்காந்துருக்கேன், எனக்கு வேணுமா எனக்கு அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்புறம் அதே மாதிரி ஒரு பூணூலெல்லாம் போட்டு அவரை இது பண்ணோன்னே ஒரு குடும்ப இனிமேலாம் வச்சுன்னு கரெக்டாக ஐயர் அவருக்கு ஒரே வைப்ரேஷன். அப்புறம் பரவாயில்ல நடிங்க என்ன. அப்புறம் நடித்ததுக்கப்புறம் பார்த்தா தம்பி எத்தனை படம் நான் சிவாஜியெல்லாம் வச்சு எடுத்தேன் ஐயா, யார் யாரெல்லாம் வச்சு படம் எடுத்தேன், ரஜினிகாந்த் இன்ட்ரடியூஸ் பண்ணேன் ஐயா, பைரவி, அப்போல்லாம் யாருன்னே தெரியல கலைஞானா யாருன்னு. இந்த ஒரு படம் செஞ்சோடனே எங்கே பார்த்தாலும் என்ன கேள்வி கேட்க பார்த்து, சார் நீ கிருஷ்ணகிரி தானே கிருஷ்ணகிரி, ரோட்டில் போக முடியல, முன்னால் மாதிரி ஆட்டோ பிடிச்சி போக முடியல, இல்லை நீங்கள் ஆட்டோவில் வர்றீங்கன்னு கேட்குறான். எனக்கு அவ்வளோ கஷ்டமாக போச்சு அப்படின்னா. அப்படி நடிகர்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஸ்க்ரீனில் வந்தாச்சுன்னா ஸ்க்ரீனில் வந்து நமக்கு வந்து அவ்வளோ மரியாதைகள் கிடைக்கும். அதே மாதிரி நடிகராக வந்துட்டு வர முடியல அப்படின்னா, இது இந்த புஸ்தகத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த டைட்டில் எனக்கு ஒரு சின்ன வேறுபாடு உண்டு. என்னென்னா, இந்த நடிகன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் நடிகை நடிகர்னு வச்சுருக்கலாம் ஜென்ரலாக. ஏன்னா ஒரு ஆம்பளைக்கு மட்டுமே வர்ற மாதிரி இருக்கு இல்லையா? அது இல்லாமல் இல்லைன்னா திரைக்கலைஞர்கள் அப்படின்னு சொல்லி திரைக்கலைஞன் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு பொருத்தமாக இருக்குது. ஏன்னா இது இருக்கிற மேட்ரு வந்து ரெண்டு பேர்த்துக்கு சம்மந்தப்பட்டது தான். ஸோ நடிகனுக்கு புஸ்தகம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிரமமான ஒரு சமாச்சாரம். என்னென்னா நடிகனுக்கு புஸ்தகமாக எழுதி அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது இருக்குல்ல.